அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முருங்கை பொடி தான். நிறைய கருவேப்பிலை பொடி அப்புறம் இட்லி பொடியெல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா குழம்புல அப்புறம் இட்லி பொடியாட்டமும் யூஸ் பண்ணிக்கலாம், தோசை மேலே கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் நான் வந்து என்னோடய வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ வீட்லேயே இருக்கிறதுனால நான் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய கட்டளவுக்கு ப பறித்து எடுத்தாச்சு. நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் நல்லா நிறைய ஒரு பெரிய கட்டாக வாங்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் இது வந்து ஒரு பாட்டில் அளவுக்காச்சும் நமக்கு பொடி கிடைக்கும். இப்போ இந்த கீரையை நல்லா ஆஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கம்பு கூட இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் வந்து இலை மட்டும் உரித்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சின்ன கம்பு இருந்தால் கூட நம்ம அதையும் எடுத்துடலாம். அப்போ தான் வந்து நல்லா ஈஸியாக உங்களுக்கு அரைப்படும், நடு நடுவில் அந்த கம்பெல்லாம் வராமல் இருக்கும். வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களையும் வந்து இன்வால்வ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவங்க இந்த இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப நேரம் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு எனக்கு வந்து உரிக்கிறதுக்கு டைம் எடுத்துச்சு. ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா உரிச்சாச்சு, இலை மட்டும்தான் இருக்கும். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன், ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. இது வெயிலில் காய்ச்சதுன்னா இதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு கிளாத்து விரிச்சிட்டு அதுக்கு மேலேயே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஃபேன் காற்றுலேயே இது நல்லா காயணும். இது ஒரு ஃபைவ் டேஸ் ஆச்சு காஞ்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்ட்டு பவுடர் பண்ணுற அந்த ஒரு ஸ்டேஜில் கிடைக்கும். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் ஆச்சு, வீட்லேயே தான் காய வச்சுருந்தேன். நைட்டு மட்டும் வந்து ஏதாச்சும் ஷால் போட்டு மூடி போட்டுருவேன், மெலிசான ஷாலு. இப்போ இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணுற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சர் ஜாருக்கு வந்து ஒரு ரெண்டு பேட்சாக வந்து மிக்ஸ் அரைச்சி எடுத்துக்கலாம். காஞ்ச இலை மாதிரி இருக்கிறதுனால இது வந்து ஒரு ரெண்டு பேட்சாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா அரைப்படும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்றதுக்காக தான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம அப்படியே கூட நம்ம கீரை சூப்பு, கூட்டு, பொரியல் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரினா நம்ம எல்லா குழம்புலையும் நமக்கு உடனே வந்து இன்ஸ்டண்ட்டாக இது கிடச்சிரும். இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அகைன் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.